ஆத்மகாரகனும் சரீரகாரகனும் மனோகாரகனும் ஒருத்தரை ஒருத்தர் நேர்கோட்டில் பார்க்குறான். நேர்கோட்டில் பார்க்குறாங்கிறது முக்கியம் கிடையாது, அது மாதம் மாதம் தான் இருக்குது. ஆனால் இந்த மார்கழி மாதம் இந்த பௌர்ணமி இந்த ஆருத்ராக்கு என்ன விசேஷம் அப்படின்னு சொன்னால், நம்ம மொத்த சப்தவிதமான பலம் சொல்லியிருக்கு. மனோபலம், புத்தி பலம், வித்யா பலம், பணபலம், சரீர பலம், நிறைய பலங்கள் இருக்கு. இதுல ஆத்ம பலம் வந்துருதுன்னு சொன்னாலே மற்ற பலம் அத்தனையும் தானாவே ஓடி வரும். நம்ம ஆருத்ரா தரிசனம்னா கோயிலில் போய் இறைவனை தரிசனம் பண்றதா ஆருத்ரா தரிசனம் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆனா சாஸ்திரம் என்ன சொல்றதுன்னா, நம்ம வந்து நாட்டு காய்கறிகள்னு சொல்லுவாங்க தெரியுமா உங்களுக்கு?
பச்சை காய்கறி.
இப்போ கேரட்டெல்லாம் நாட்டு காய்கறியில் வராது.
ஓ,
நிறைய பேர் இந்த களிக்கெல்லாம் நான் கேரட்டெல்லாம் உள்ளே போடுறான், போடக்கூடாது.
ஆமா, போட்டுருவாங்க. ஆமா.
அன்னைக்கு வந்து நம்ம வந்து இறைவனை வந்து அந்த பரவச நடனத்தை தரிசனம் பண்ணிட்டு வந்து சாப்பிடணும். ஆக்சுவலாக திருவாதிரைக்கு விரதம் உண்டு. பெரும்பாலுமே மிதுன ராசி மிதுன லக்னக்காரர்களுக்கு வாழ்க்கை வந்து கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருக்கும். பொதுவான ஒரு ப்ரெடிக்ஷன், மிதுன லக்னம் மிதுன ராசிக்காரர்களுக்கு லைஃப் வந்து ஒரு சேலஞ்சாக இருக்கும்.
THIRUVARUL TV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்க வந்திருக்கிற சிறப்பு விருந்தினர் அருளமுதம் வேத வித்யா குருகுல நிறுவனர் மற்றும் aanmeegam ஜோதிட சாஸ்திர ஆராய்ச்சியாளர் அருளமுதம் பார்த்தசாரதி அவர்கள். ஐயா வணக்கம்.
நமஸ்காரம்.
மார்கழியினுடைய இறுதி, தையினுடைய துவக்கத்துல வரக்கூடிய மிகப்பெரிய பண்டிகை அப்படின்னு ஆருத்ரா தரிசனம். இதை எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இந்த ஆருத்ரா இது தெரிஞ்சவங்களை தாண்டி தெரியாத நிறைய பேருக்கு இந்த பதிவு போய் சேரணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் இந்த கேள்வி நான் உங்ககிட்ட வைக்கிறேன். ஆருத்ரா தரிசனம் கொண்டாடுறதுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன? அன்னைக்கு நம்ம என்ன உணவு பண்ணி சாப்பிடணும், அந்த உணவும் ஏன் பர்டிகுலர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான தாத்பரியம் என்ன அப்படிங்கறது நீங்க சொல்லணும். இது என்னைக்கு வருது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நேயர்களுக்காக சொல்லணும்.
கண்டிப்பாக நமஸ்காரம். மாசம் மாசமே திருவாதிரை வரும்.
வரும்.
அதில் இந்த மார்கழி திருவாதிரை அப்படிங்கிறது தான் ஆருத்ரா தரிசனம் மார்கழி மாதம். அதுவும் இந்த வருஷம் இந்த மார்கழி மாதம் திருவாதிரை பொதுவாகவே இந்த சந்திரன் வந்து திருவாதிரை நட்சத்திரம் என்னைக்கு சஞ்சரிக்கிறாரோ அன்னைக்கு சூரியன் வந்து இந்த மார்கழி மாசத்துல தனு ராசியில் சஞ்சரிப்பார். இப்போ சந்திரனும் சூரியனும் நேர் பார்வை, இதுதான் பௌர்ணமி. சந்திரனும் சூரியனும் எதிர் எதிராக இருந்தால் அன்னைக்கு தான் பௌர்ணமி.
பௌர்ணமி
அதில் இந்த ஆருத்ரா தரிசனத்துக்கு பௌர்ணமி அன்னைக்கு தான் அது வரும். புரியுதா? அது இந்த வருஷம் போகி பண்டிகை அன்னைக்கே அது எப்பயுமே இப்படித்தான் வரும் பெரும்பாலும்.
சேர்ந்து வந்துடுது. ஓகே.
என்ன ஆருத்ரா தரிசனம். இந்த சந்திரனுக்கு சரீரகாரகன் மனோகாரகன்னு பேர், சூரியனுக்கு ஆத்மகாரகன்னு பேர். ஆத்மகாரகனும் சரீரகாரகனும் மனோகாரகனும் ஒருத்தர் ஒருத்தர் நேர்கோட்டில் பார்க்குறான். நேர்கோட்டில் பார்க்குறாங்கிறது முக்கியம் கிடையாது, அது மாதம் மாதம்தான் இருக்குது.
ஆமா.
இந்த பௌர்ணமி வருது. ஆனால் இந்த மார்கழி மாதம் இந்த பௌர்ணமி இந்த ஆருத்ராக்கு என்ன விசேஷம் அப்படின்னு சொன்னால், இந்த சொன்னமே காலபுருஷனுக்கு 9ஆம் இடம் இந்த மார்கழி மாதம் தனுர் மாதம். இந்த மாதம் குருவனுடைய தர்ம தத்துவம், காலபுருஷனுக்கு தர்ம தத்துவம் குரு தத்துவம். அங்கே அந்த குருவனுடைய வீட்டுக்கு ஆத்மகாரகனான சூரியன் சஞ்சரிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்போ ஆத்ம பலம் நமக்கு ரைஸ் ஆகும் எல்லாருக்குமே.
ஆமா.
இந்த ஆன்ம பலம் வந்துருத்துனா, ஆத்ம பலம் வந்துருத்துனாலே நம்ம மொத்த சப்தவிதமான பலம் சொல்லியிருக்கு. மனோபலம், புத்தி பலம், வித்யா பலம், தெய்வம், பணபலம், சரீர பலம், நிறைய பலங்கள் இருக்கு. இதுல ஆத்ம பலம் வந்துருத்துன்னு சொன்னாலே மற்ற பலம் அத்தனையும் தானாகவே ஓடி வரும். இப்போ நீங்கள் ஒரு வித்யா பலம் வேணும்னு சொன்னால் படிப்பை போய் தேடி கண்டுபிடிச்சி எங்கே இந்த யூனிவர்சிட்டியில் படிக்கணும், எங்கே படி தேடி போகணும்.
ஆமா.
ஒவ்வொன்று பணம் சம்பாதிக்கணும், அதுக்கு ஒரு தொழில் தேடி போகணும். ஆனால் இந்த ஆத்ம பலம் வந்துருத்துன்னா எல்லா பலமும் தானாக ஓடி வந்துடும். அது இழுத்தும் எல்லாத்தையும். அதே மாதிரி அந்த ஆன்மகாரகனான ஆத்மகாரகனான இந்த சூரியன் அறிவுக்கு அவர் தான் அதிபதி. அவன் வந்து குருவனுடைய வீட்டில் தனுர்மா சஞ்சரிக்கும் பொழுது இந்த சந்திரன் நேர் எதிரில் அந்த sivan உடைய நட்சத்திரத்துல அந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறது தான் ஆருத்ரா. இதுதான் ஆருத்ரா தரிசனம்.
தரிசனம்,
இப்ப பாருங்க, இப்ப யார் தரிசனம் பண்றா? சந்திரன் sivan சொல்லிட்டேன் இல்லையா, ஏற்கனவே பேசியிருக்கோம். சரீரம்னா அதுக்கு அதிபதி ருத்ரன், ஆத்மாவுக்கு சூரியன் விஷ்ணு. இப்ப ஆத்மா வந்து அங்கே சரீரத்தை பார்க்குறார், சரீரம் ஆத்மாவை பார்க்குறார்.
ஆத்மாவை பார்க்கறது.
இதுதான் ஆருத்ரா தரிசனம். இப்போ என்னது நம்ம ஆருத்ரா தரிசனம்னா கோயிலில் போய் இறைவனை தரிசனம் பண்ணுறதா ஆருத்ரா தரிசனம் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனால் சாஸ்திரம் என்ன சொல்றதுன்னா, இந்த ஆத்மாவும் சரீரம் மனமும் ஒன்றை ஒன்று நேர் பார்வை. அது குருவுடைய தத்துவ, குருவுடைய வீட்டில் பார்க்கும் பொழுது இந்த உடம்புல அந்த ஆத்ம பலம் பெருகி அதனால் அவருடைய ஞானம் பெருகும் அப்படிங்கிற அடிப்படை. அதனால தான் ஆண்டாள்லேருந்து மாணிக்க வாசகர்லேருந்து எல்லாருமே இந்த மாதத்தை எல்லாருமே தேர்ந்தெடுத்து அவள்லாம் இந்த பெரிய ஒரு bakthi இதெல்லாம் பண்ணி பாவை நோன்பெல்லாம் நோட்டு எல்லாரும் ஓய்வடைஞ்சிருக்கிறார்.
ம்.
அதனால் அப்பேற்பட்ட ஒரு அருள் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த திருவாதிரை, இந்த ஆருத்ராங்கிறது ரொம்ப ஒரு விசேஷமான, இதுக்கு நிறைய மூல கதைகள்லாம் இருக்குது. அதில் ஒரு மூலக்கதையை நம்ம பார்ப்போம். அதாவது அந்த காலத்தில் சில முனிவர்கள்லாம் வந்து இறைவன் மேலே நம்பிக்கை இல்லாமல், நாத்திகவாதிகள்னு கிடையாது, அவளை இறைவன் தேவையில்லை நமக்கெல்லாம், நம்ம கர்மாவை கடமையை ஒழுங்காக பண்ணாலே போருமே, இறைவன் எதற்கு? இது ஒரு காலத்துல யுகத்திலேயே எதற்கு, பல யுகங்களுக்கு முன்னாடியே இது நடந்திருக்குது. முனிவர்கள் வந்து யாகங்களை பண்றா, கடமையை மட்டும் பண்றா, பண்ணிட்டு இறைவனை வந்து இக்னோர் பண்ணுறான். அதை மாதிரி பண்ணும் பொழுது அப்போ இறைவன் வந்து ஈஸ்வரன் வந்து அவளுக்கு அந்த முனிவர்களுக்கு ஒரு பாடம் கொடுக்கணும், இறைவன் இல்லாமல் எதுவுமே இல்லை அப்படி சொல்கிறதுக்காண்டி அவர் என்ன பண்ணுறார், அவர் யாசகம் கேட்குறார். ஒரு பிச்சாடன் மாதிரி போகிறார், போய் யாசகம் கேட்குறார். இப்போ வந்து இவர் முனிவர்கள் தானே, இவாளுக்கு ரிஷிகள் தானே, இவாளுக்கு தெரியுமே வந்திருக்கிறது யாருன்னு.
ஆமா.
உடனே என்ன பண்ணுறான்னு இவரை எப்படா விரட்டுறதுன்னு நிறைய யாக குண்டத்திலேருந்து இவ பண்ணுற யாகத்திலேருந்து அவருடைய தபோ வலிமையால் யாகத்திலேருந்து ஒவ்வொரு பொருளாக அனுப்புகிறார், ஒவ்வொன்றா அனுப்புகிறார்.
ம்
என்னென்னலாம் அனுப்புகிறான்னா மான் அனுப்புகிறார், அதை அவர் சுவீகரிச்சுறார்.
ம்
அடுத்தாப்புல என்ன பண்ணுறார், அவர் டெஸ்ட் பண்ணுறதுக்கு மானை அடிக்க சாப்பிட்றாரா இல்லை மானை என்ன பண்ணுறார் பார்க்கணுக்குன்னு அனுப்புகிறார், டெஸ்ட் பண்ணுறார்.
ம்
மானை அவர் ஸ்வீகரிச்சிருந்தாருன்னா சாப்பிட்றா அர்த்தம் கிடையாது, அவர் தன்னை தனக்குள்ள எடுத்துட்டுருக்கிறார்.
தனக்குள்ள எடுத்துட்டார்,
அதே மாதிரி ஸ்வீகரிக்கிறதுனா ஆட்கள் எடுத்துக்கொள்ளுதுன்னு அர்த்தம், சரியா? ஆமாம், எடுத்துக்கிறார். அடுத்தாப்புல என்னன்னா புளி அனுப்புகிறார், அந்த புளியை உடைய உடையா மாற்றிக்கிறார்.
இடுப்புல கட்டின்றார்.
உடுக்கை அனுப்புகிறார், அந்த உடுக்கையை எடுத்துன்றார்.
ஆமா,
அடுத்தாப்புல பாம்பு அனுப்புகிறார், அதை ஆபரணமாக போட்டுக்கிறார்.
போட்டுக்கிறார்.
இப்படி ஒவ்வொன்றா கொடுக்க கொடுக்க அப்புறம் முயலகன்னு சொல்லி ஒரு அசுரன் அனுப்புகிறார்.
ம் ம் மிதிச்சுடுறார், மிதிச்சுடுறார்,
அந்த அசுரனை காலில் போட்டு மிதிச்சிடுறார், வலது காலால் மிதிக்கிறார். அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா ஒரு யானை, மத யானை அனுப்புகிறார். கடைசியாக அந்த மத யானை அனுப்பும்போது இதில் எப்படி ஒரு விழுந்துருவார் அப்படிங்கிறார். உடனே இந்த மத யானையை தன் காலால் ஒரே மிதி மிதித்து பூமிக்குள்ளே அழுத்திடுறார்.
அழுத்திடுறார்.
அதில் மத யானை உள்ளே போய்டுறது. பூமிக்கு போனால் அப்புறம் எல்லாருமா சேர்ந்து சரண்டர் ஆகிடுறா. சரண்டர் ஆகும்போது அப்போ வந்து எல்லாருமா சேர்ந்து இந்த அவங்களுடைய விஸ்வரூப தரிசனத்தை நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு கேட்குறார். அப்போ விஸ்வரூப தரிசனத்தை அவர் காமிக்கிறார் இந்த முனிவர்களுக்கு, ரிஷிகளுக்கு. அதோடு சேர்ந்து அவள் வந்து எங்களுக்கு வந்து உங்களுடைய இந்த ஊழி பிரபஞ்சத்தினுடைய அந்த ரகசியத்தை சொல்லணும், பர ரகசியம் எங்களுக்கு காமிக்கணும்னா அப்போது ஒரு ஊழி நடனம் அப்படின்னு ஒரு நடனத்தை களி நடனம்னு சொல்லுவா. அப்புறம் அது ஊழி நடனம், களி நடனம் அப்படின்னு சொல்லுவா. நம்ம அந்த களியைத்தான் களியாக சாப்பிட்டுருக்குறோம்.
நிச்சயமா. ஏன்னா சிவ தாண்டவத்துல இது எல்லாமே வந்து குறிப்பிடப்பட்ட ஒரு விஷயங்கள். இப்ப நீங்க சொன்னது எல்லாமே அந்த ஒளி பிழம்புல அவர் வந்து அந்த ஜடாமுடி விரிச்சு அந்த சிவ தாண்டவம் ஆடும் பொழுது.
ஆமாம் ஆமாம், ஒளிப்படம் வச்சு நாடுறான். ஆமாம் ஆமாம், அக்னியை கூட அனுப்புகிறான். அந்த அதுலேருந்து அந்த யாகுண்டத்துலேருந்து அக்னியை அனுப்புகிறான். அந்த அக்னியை தானே வட்டமாக சுழற்றி வச்சுன்றார்.
ஆமாம் ஆமாம்,
அதனால தான் இந்த காட்சி அவளுக்கு அந்த இதெல்லாம் சேர்த்து வச்சுட்டு காட்சி கொடுக்குறார். அந்த முயல் நல்ல காலில் மிதிச்சுட்டு இடது காலை தூக்கி வலது காலால் முயலை மிதித்து அந்த ஓலி நடனம், களி நடனத்தை ஆடி காமிக்கிறார்.
நிச்சயமா. ஓகே,
அதில் அக்னி பிழம்போட அதை ஜுவாலையாக அதில் உண்ட சக்கரமாக அந்த ஒளியினுடைய நடனம். இது மாதிரி இதுக்கு மூல கதைகள் வந்து திருவாதிரைக்கு இருக்குது. இதே மாதிரி திருவாதிரை நடனங்கள் வந்து திருவாதிரை காட்சிகள் வந்து சிவபெருமான் திருவிளையாடல்கள் நிறைய இடங்கள்ல புராணங்கள்ல குறிப்பிட்டிருக்கு.
கண்டிப்பா. ஆமா, சொல்லப்பட்டிருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
கண்டிப்பா. ஏன்னா இப்ப நீங்க சொல்லும் போதே வந்து களி நடனம் அப்படின்னீங்க. இது வந்து அந்த உணவோட சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம்.
ஆமாம்,
ஏன் அவர் வந்து ருத்ர தாண்டவம் ஆடி காமிச்சார்னு ஒரு பக்கம் இருந்தாலும், அன்னைக்கு நேவேத்தியம்னு சொல்லக்கூடிய இந்த களி, அதே மாதிரி காய்கறி போட்ட அந்த ஒரு 7 அல்லது 9 அதனுடைய எண்ணிக்கை அப்படிங்கிற கிளாரிட்டி நீங்க நேயர்களுக்கு தரணும். ஏன் நம்ம அந்த உணவை தான் சாப்பிடணும்? ஏன்னா நிறைய வகையான உணவுகள் இருந்தாலும் அன்றைய தினம் அந்த களி கூட்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் வந்து எல்லாருமே கம்பல்சரியா பண்ணி சாப்பிடணும். அதற்கான தாத்பரியம் என்ன?
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ வந்து நம்ம ஏற்கனவே இந்த விரதத்தை பற்றி பேசும்போது சொன்னோம். இப்போ ஏகாதசி விரதம் இருந்தால் மறுநாள் என்ன அகஸ்திக்கீரை, நெல்லிக்காய் என்ன சாப்பிடணும்னு சொல்கிறோம்.
ம் ம் ஆமா ஆமா.
சஷ்டி விரதமோ ஒரு சூரசம்ஹாரம்னு ஒன்று பானகம் நைவேத்தியம் பண்ணணும்.
பானகம்
இதே மாதிரி ஒவ்வொன்றுக்குமே ஒரு பண்டிகைகளோட தொடர்புடைய உணவுகள் இருக்குது.
உணவு இருக்கு. ம்.
என்ன இப்போ ராமநவமின்னு சொன்னால் அங்கேயும் பானகம் உண்டு, புரியுது உங்களுக்கு?
ஆமா
இப்போ வடபரப்பு உண்டு, என்ன அதெல்லாம் உண்டு. அதே மாதிரி இந்த உத்தர தட்சிணாயனத்தினுடைய கடைசி நாள் இல்லையா போகி, அதோட சேர்ந்து தான் திருவாதிரையே வரும் உங்களுக்கு இந்த மார்கழி மாதம் வரும் பொழுது அப்போ அதற்கு வந்து களி நடனம் புரியறதுக்கு இதுக்கு ஒரு கதை ஒன்று இருக்குது.
ஆமா. திருவாதிரை.
இன்னொரு கதை வந்து முதல்ல முனிவர்கள் வந்து சொன்னதுக்கு ஒரு களி நடனம்.
நிச்சயமா. ஆமா ஆமா.
சேந்தனார்னு சொல்லி ஒரு சிவபக்தர், அவர் விறகு வெட்டி டெய்லி கிடைக்கிற பணத்தை வச்சுட்டு அந்த பொருளை வச்சுட்டு உணவுகள் தயாரித்து அந்த உணவு வந்து டெய்லி ஒரு சிவனடியாருக்கு கொடுத்துட்டு வந்துட்டு இருப்பார்.
ம். ஆமா.
ஒரு நாள் அவருக்கு விறகே விற்க நிறைய மழை பெய்யுறது, விறகெல்லாம் ஈரமாக இருக்குது, விறகு விற்கலை, விற்க பணம் இல்லை கையில் இல்லாதனால உணவுப் பொருட்கள் வாங்க முடியல. இந்த காலத்தோட வாழ்க்கை முறை எப்படின்னா அன்னன்னைக்கு சம்பாதிச்சு வேலை பார்த்து அன்னன்னைக்கு சம்பாதிச்சு அதை வச்சு தான் சாப்பிட்ற வாழ்க்கை முறை. தனக்குன்னு சேர்த்து வச்சு யாரும் வாழலை.
வாழல.
ஏன்னு சொன்னால் எல்லாம் இறைவன் மேலே, இறைவன் காப்பாற்றுவான்னு ஒரு நம்பிக்கையோடு வாழ்ந்த காலம். இப்போ சேந்தன் நாயனார் அன்னைக்கு விறகு விற்காததுனால அவரால் அந்த பொருளை வாங்கி ஒரு சிவனடியாருக்கு உணவு படமான முடியல. அப்போ ஒரு இறைவனே சிவனடியாராக வந்து உணவு கேட்குறார். உணவு கேட்கும்போது ஐயோ ஒன்றுமே இல்லையே, நீ பொருளே வாங்கலையே, சாப்பாடை போது படைக்க முடியலையே போது அவருடைய மனைவி என்ன பண்ணுறான்னா அரிசி மாவு வெல்லம் என்ன 7 காய்
வீட்டுல இருந்த அந்த ஒரு சின்ன பொருட்களை வச்சு.
வீட்டில் இருக்கக்கூடிய ஆமாம் ஆமாம் சின்ன சின்ன பொருட்களை வச்சு சேர்த்து அதோட 7 காய்கறிகளை சேர்க்கிறான். இந்த உணவுகள் அப்படிங்கிறது வரும்போது பெரும்பாலும் நம்ம வந்து நாட்டு காய்கறிகள்னு சொல்லுவாள் தெரியுமா உங்களுக்கு?
ம். பச்சை காய்கறி.
இப்போ கேரட்டெல்லாம் நாட்டு காய்கறியில் வராது.
ஓ.
நிறைய பேர் இந்த களிக்கெல்லாம் நான் கேரட்டெல்லாம் உள்ளே போடுறான், போடக்கூடாது.
ஆமா, போட்டுருவாங்க. ஆமா. ஓகே.
இப்போ நான் சொன்னேன் பாருங்க, மொச்சை அந்த போகிக்கு திருவாதிரைக்கு மொச்சை உண்டு.
ஆமாம். ஆமா.
அந்த களியில் மொச்சை தானியத்தில் மொச்சை வரும், உருளைக்கிழங்கு வரும், அவரைக்காய் வரும், மூங்கில் பருப்புன்னு ஒரு பருப்பு போடுவா.
ம். ஆமா.
அப்புறம் அரிசி மாவு வெல்லம், அரிசி வெல்லம், தேங்காய், ஏலம், அப்புறம் நெய், அதுபோக வாழைக்காய் ரொம்ப ரொம்ப முக்கியம், பூசணிக்காய், அவரை, உருளைக்கிழங்கு, மொச்சை, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை இந்த 7 காய் தான் நம்ம சாஸ்திரத்தில் குறிப்பிட்டு சொல்லியிருக்கு.
போடணும்.
9ங்கிறது பின்னாடி சில பேர் சேர்த்துட்டான், அதில் தான் அந்த கேரட்டெல்லாம் வருது. கேரட்டெல்லாம் சேர்க்கறது அந்த களியில் வந்து கிடையாது அது.
ம்.
அதனால் இந்த 7 காயை சேர்த்து நம்ம அந்த களி பண்ணி அந்த களியை வந்து இறைவனுக்கு படைத்து அது சாப்பிடும்போது அந்த தட்சிணாயனம் முடியுது இல்லையா, முடிஞ்சு உத்தராயணம் ஆரம்பிக்கும் போது அதற்கு அந்த தட்சிணாயன காலத்தில் இந்த நான் இப்போ கொஞ்சம் சொன்னேன் சயின்டிஃபிக்காக இந்த பாடியில் உள்ள அந்த செல்ஸ் எல்லாம் ரீஜென்ரேட் ஆகும் வரும்போது அந்த நேரம் தவறான உணவு உள்ளே கொடுத்துடக்கூடாது.
ஆரம்பி. ம் ம்.
கொடுத்தாச்சுன்னா அப்போ அந்த அதனுடைய உயிர் புதிக்கிறது அது இருக்கு இல்லையா, அந்த மாற்றம், அந்த ஞானேந்திரியங்கள் வேலை செய்யற இல்லையா, அதுக்கு கரெக்டான உணவு கொடுக்கணும்.
ஆமா,
தப்பான உணவு, ஆயில் ஐட்டங்கள் இந்த மாதிரி இதெல்லாம் கொடுக்கக்கூடாது.
கொடுக்கக்கூடாது.
அப்போ அந்த உணவு முறைகள் கூட அந்த ஞானேந்திரியங்களை அப்போ தான் அந்த இறைவனுடைய அருளை பெற முடியும் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த களி, அது போக களி நடனம், களி நடனம் ஆனந்த பரவச நடனம்னு சொல்லுவாங்க.
ஆமா.
இதை தமிழில் நம்ம சொன்னது பரவச நடனம், களி நடனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பரவச நடனத்தை இந்த ஆருத்ரா தரிசனம் சொன்னாலே அப்போ அந்த மாதிரி சமையல் பண்ணி அந்த சிவனடியாருக்கு போடுறா. போடும்போது சிவனடியார் சாப்பிட்டு அப்போ காட்சி தரார். அப்போ காட்சி தரும்போது உன்னுடைய நடனத்தை பார்க்கணும்னு ஆசைப்படுறார். அப்போ அவளுக்கு நடனம் கொடுக்க காமிக்கிறார். அது நடந்த நாளும் திருவாதிரை தான்.
ஸோ அருமை. ஏன்னா இந்த திருவாதிரை அப்படிங்கிறது கூட நட்சத்திர வைஸ் ஜோதிட வைஸ் நம்ம பார்க்கும்பொழுது ராகுவினுடைய நட்சத்திரமாக குறிப்பிடப்படக்கூடிய அந்த மூன்றுல ஒன்று தான் இந்த திருவாதிரை நட்சத்திரம். அன்னைக்கு வந்து சிவ தாண்டவம் ஆடி வந்து அதற்கான ஒரு உணவு பண்டங்கள் நீங்க சொல்றதெல்லாம் படைத்து பண்ணும் பொழுது அந்த ஆருத்ரா தரிசனத்துக்கான அந்த முழு பலனும் வந்து எல்லோருக்குமே கிடைக்கும்.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
நிச்சயமா. இதற்கு ஏதாவது நேர காலங்கள் இருக்கா? இத்தனை மணிக்கு நீங்க அந்த குள்ள நைவேத்தியம் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லக்கூடிய டைமிங் ஏதாவது இருந்தா நேயர்களுக்காக நீங்க சொல்லுங்க.
அதாவது பொதுவாகவே நம்ம வந்து நம்முடைய சாஸ்திரங்களில் திதிவார நட்சத்திர யோக கரணம்னு பஞ்சாங்கத்தினுடைய 5 அங்கங்கள் இருக்கு. அதில் வந்து திதி நட்சத்திரம். இப்போ வந்து திருவாதிரைக்கு நட்சத்திரம் தான் பிரதானம், நட்சத்திரம் தான் பிரதானம்.
பிரதானம்
இப்போ வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றும் பிரதானமாக. ஏகாதசிக்கு திதி பிரதானம், பிரதோஷத்துக்கு திதி பிரதானம், ஏன்னா ஆழ்வார்கள் ஆச்சாரியர்களுக்கெல்லாம் நட்சத்திரம் பிரதானம்.
தேதி. ஆமா, நட்சத்திரம்.
அது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று பிரதானமாக இருக்கும். அப்போ இதுக்கு நட்சத்திர பிரதானம் அப்படி திருவாதிரைக்கு. இப்போ அது வந்து அன்னைக்கு வந்து நம்ம வந்து இறைவனை வந்து அந்த பரவச நடனத்தை தரிசனம் பண்ணிட்டு வந்து சாப்பிடணும். ஆக்சுவலாக திருவாதிரைக்கு விரதம் உண்டு.
ஓகே,
இது கேரளாவில் இன்னைக்கு என்ன கடைப்பிடிச்சுட்டு இருக்கிறா மலையாள தேசத்தில்.
ஃபேமஸ். என்ன காரணத்துக்காக அவங்க வந்து விரதம் இருக்காங்க?
இது வந்து கேரளாவில் திருவாதிரை தமிழ்நாட்டோட ஆந்திராவோட கேரளாவில் பிரசித்தி.
ஆமா
இன்னும் சொல்லப்போனால் திருமணமான பெண்கள் அந்த முதல் முதல்ல அவளை திருமணமானி வரக்கூடிய, இப்போ எப்படி நம்ம தலை தீபாவளி தலைப்பொங்கல்னு சொல்கிறோம் இல்லையா, அவளுக்கு முதல் முதல்ல கல்யாணம் ஆகி வரக்கூடிய முதல் திருவாதிரைக்கே பூந்திருவாதிரைன்னு சொல்லுவாவா அப்படின்னு அதை கொண்டாடுவா.
ஆமா ஆமா ஆமா
நம்ம தலைப்பூக்கள்னு சொல்கிறோம் இல்லையா, தலை தீபாவளின்னு சொல்கிறோம் இல்லையா, பூந்திருவாதிரைன்னு கேரளாவில் கொண்டாடுவா.
ஆமா ஆமா சொல்றோம்.
அன்னைக்கு கைக்கொட்டி களின்னு சொல்லி ஒரு நடனமே உண்டு. அந்த நடனம் எப்படி இருக்கும்னா, பெண்கள்லாம் சேர்ந்து அந்த எப்படி திருவாதிரைக்கு இந்த sivan வந்து அந்த நடராஜர் வட்ட வடிவமாக இருந்து ஒளிப்பிழம்பா இருக்கிறார் இல்லையா, அதே மாதிரி ரவுண்டாக எல்லாரும் கையை கொட்டிட்டு நடனம் ஆடுவா.
ஆமா
இது கைக்கொட்டி களின்னு கேரளாவில் ரொம்ப ஃபேமஸ். அப்போ அந்த திருவாதிரை இன்னைக்கு அங்கே பெரும்பாலும் திருமணமான பெண்களும் சரி, திருமணம் ஆகாத பெண்களும் சரி, எல்லாரும் திருவாதிரை அன்னைக்கு விரதம் இருப்பாள். விரதம் இருந்து அவ வந்து அன்னைக்கு அந்த ஆருத்ரா தரிசனம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் சாப்பிடுவாள். இப்போ ஆருத்ரா தரிசனம் எப்போ பார்த்துட்டாலோ, இப்போ நீங்கள் டைம் கேட்டாலே எப்போ சாப்பிடணும் எத்தனை மணிக்குன்னு, அப்போ அந்த ஆருத்ரா தரிசனம் பார்த்துட்டு வந்து வீட்டில் வந்து அந்த களி பண்ணி அந்த இறைவனுக்கு படைத்து சாப்பிடுவாள்.
ஆமா ஆமா ஆமா
பொதுவாகவே நம்ம அதில் வந்து சாஸ்திரங்களில் இப்போ கல்யாணம் ஒரு முகூர்த்த லக்னம்னு வச்சாச்சுன்னா அந்த முகூர்த்தத்துக்கு முதல் நாளைக்கு மறுநாளைக்கு தோஷம் கிடையாது.
ம்.
திதி வார நட்சத்திரம் இப்போ வந்து தசமி அன்னைக்கு கல்யாணம் வச்சுக்கோங்களேன், முதல் நாள் வந்து நவமி வரும்.
ஆமா
நவமிக்கு மண்டபத்துக்கு போகலாமான்னு சில பேர் சந்தேகம் வரும்.
ஆமா, கேட்பாங்க.
அதே மாதிரி சப்தமி அன்னைக்கு கல்யாணம் வரும், அஷ்டமி அன்னைக்கு மறு எடுப்போம் போகலாமான்னு கேட்பான்.
ஆமா. போகலாம்.
இப்போ வந்து ஐயோ அஷ்டமிக்கு போகக்கூடாது, அஷ்டமிக்கு போகிற இடமா சாஸ்திரம் அப்படி சொல்லலை. சாஸ்திரத்தை நல்லா புரியும். அதுதான் வேத ஜோதிடம். இதுக்கு எல்லாருக்கும் வழிகாட்டியாக இருக்கணும். வேத ஜோதிடம் என்ன சொல்லணும்னா, ஒரு ஒரு முகூர்த்தம் அப்படின்னு சொன்னால் அந்த முகூர்த்தம் எந்த முகூர்த்தமோ ஒரு நல்ல விஷயமோ அதற்கு முதல் நாளைக்கும் மறுநாளைக்கும் திதிவார நட்சத்திர யோக கரணம் தோஷங்கள் கிடையாது. அதே மாதிரி திருவாதிரைக்கு அந்த தரிசனம் தான் முக்கியம்.
கிடையாது. ம். ம்.
அந்த ஆருத்ரா தரிசனம், அந்த பரவச நடனம், அந்த சாயந்தரம் காலையில் இந்த ஆருத்ரா தரிசனம் பிரம்ம முகூர்த்தத்தில் ஆனால் சிவ அபிஷேகங்கள்லாம் பார்க்கணும்.
தரிசனம் தான்.
பிரம்ம முகூர்த்தத்தில் அபிஷேகங்கள், கோயில்கள்லாம் அபிஷேகம் நடக்கும்.
ஆமா.
சிதம்பரம் ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா அது ஆகாய ஸ்தலம். பஞ்சபூதங்களில் இந்த ஆருத்ரான்னு சொன்னாலே சிதம்பரம் தான் முதல் இடம், அப்புறம் தான் மற்ற ஸ்தலங்கள்லாம்.
ஆகாயஸ்தலம். ஆமா.
அப்போ சிதம்பரத்தில் அதான் அது மெயினான இடம் அங்கே தான். ஏன்னா ஆகாயம் தானே எல்லாத்துக்கும், பிரபஞ்சம்னாலே தானே.
ஆமா.
அப்போ அந்த அண்ட சராச்சரங்கள் ஆகாயம் தான் மெயின். அது பஞ்சபூதத்தில் ஆகாயம் தான் முதல் இடத்த கொடுக்கறது, பிடிக்கிறது.
ம்.
அப்போ அந்த ஆகாய ஸ்தலமான பஞ்சபூத ஸ்தலத்தில் சிதம்பரத்தில் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் அபிஷேகங்கள்லாம் பண்ணுவாள். அப்போ நவரத்ன அபிஷேகம் உண்டு. நிறைய பேருக்கு தெரியுமா தெரியாது, நவரத்னங்களால் அபிஷேகம் பண்ணுவாள். அந்த நடராஜருக்கு எல்லா அபிஷேகங்களோட நவரத்னமும் அபிஷேகமும் உண்டு.
ம். sivan உக்கு அபிஷம். ம்.
நவரத்னங்க அபிஷேகங்கள் பண்ணி, அதுபோக மற்ற எல்லா சோபன திரவியங்கள் அபிஷேகங்கள்லாம் பண்ணி எல்லாம் முடித்து அதுக்கப்புறம் இந்த மாலை வேளையில் அவர் வந்து உலா வருவார். உலா வந்து அதுக்கப்புறம் அந்த சபை மண்டபம் இருக்கு இல்லையா, கனக சபை மண்டபம், அந்த சிதம்பரம் வந்து கனகசபை இல்லையா, கனக சபையில் போய் அந்த சிவகாம சுந்தரியும் இந்த நடராஜ பெருமாளை ரெண்டு பேரும் சேர்ந்திருந்து தரிசனம் கொடுப்பா.
ஆமா. கனக சபையோட.
அந்த தரிசனத்தை பார்த்துட்டு வந்து ஆற்றுல எல்லாரும் வந்து அப்புறம் தான் சாப்பிடணும். ஆனால் இன்னைக்கு யார் பண்ணுறதில்ல,
நிச்சயமா.
இந்த விரதத்தை யாரும் அனுஷ்டிக்கிறது இல்லை. இவ காலையிலேயே களி பண்ணி சாப்பிட்டுட்டு அப்புறம் தான் சாயந்தரம் கோயிலுக்கு போகிறான்.
கோவிலுக்கே போனாங்க.
ஆனால் முறைப்படி பண்ணணும்னு சொன்னால் இந்த ஆருத்ரா தரிசனம் அந்த சாயந்தர வேலை மாலை வேலையில் பார்த்துட்டு அதன் பிறகுதான் அந்த விரதத்தை முடிக்கணும். காலையிலேயே களி பண்ணி வீட்டில் வந்து சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு போயிடணும். போய் தரிசனம் பார்த்துட்டு வந்து சாப்பிட்றது விசேஷம்.
அருமை. ஏன்னா வந்து என்னதான் நம்ம பல பேர் சொல்லி கேட்டாலும் அதனுடைய தாத்பரியம் தெரிஞ்சு இப்படிதான் அதற்கு வழிபடணும், இதனுடைய மூல கதைகள் என்ன, எதற்காக இந்த திருவாதிரை நம்ம வந்து கொண்டாடுறோம், இதை எல்லாரும் கொண்டாடுறதுனால என்ன பலன்கள் கிடைக்கும்னு அழகான ஒரு பதிவு கொடுத்துருக்கீங்க.
நீங்கள் அதில் ஒன்று கேட்டேல், இந்த திருவாதிரைங்கிறது நட்சத்திரங்களில் கேரளாவில் இந்த ஆருத்ரா தரிசனம் ஏன் அவ்வளோ விசேஷமாக ஏன் விரதம் இருந்து பண்ணுறான்னா, நம்முடைய சம்பிரதாயங்களில் சனாதன தர்மத்தில் பாரதம் முழுக்கமே எல்லாருக்குமே ஒரு காலகட்டத்தில் எல்லா பண்டிகையினுடைய தாத்பரியங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருந்தது, தத்துவார்த்தங்கள் தெரிஞ்சிருந்தது.
ம். ஆமா.
அது கேரளா பரசுராம கஷேத்திரம்.
ஆமா.
புரியுதா உங்களுக்கு? பரசுராமர் யார்? பயங்கரமான ஒரு சாஸ்திரோத்தமான ஒரு பிராமணன் யார்?
ஆமா,
பரசுராமர்.
பரசுராம்.
அவருக்கு சாஸ்திரத்தை தர்மத்தை மிஞ்சினா கோவம் வந்துடும். அதனால தர்மத்தை மிஞ்சின எந்த தர்மத்துக்காராலையும் சத்திரியர்களை அழிக்கிறதுக்கு புறப்பட்டவர்.
ஆமா,
சத்திரி எல்லா சத்திரியும் அழிக்கான்னு தப்பா சொல்லிட்டு இருக்கா. பரசுராமர் எல்லா சத்திரியும் அழிக்கல.
எல்லாரையும் பண்ணல,
அவர் வந்து நாடு பிடிக்கிற ஆசையினால இன்னொரு நாட்டை போய் யாரும் அபகரிக்க போனா சத்திரிய தர்மத்துல ஒரு தர்மம் இருக்கு. என்ன தர்மம்னா, பக்கத்துல இருக்கிற நாடுல மக்கள் கஷ்டப்படுறா, இல்லை அந்த நாட்டினுடைய ராஜா அந்த மக்களை கொடுமைப்படுத்துறான்னு சொன்னா அந்த நாட்டை போய் ஒருத்தர் படையெடுத்து அந்த நாட்டை டேக் ஓவர் பண்ணி அந்த மக்களை காப்பாற்றலாம்.
அவளை
அப்போ மட்டும்தான் படையெடுக்கணும், அதெல்லாம் படையெடுக்கக்கூடாது.
இதுக்கு பண்ண
இது சத்திரிய தர்மம். ஆனால் இந்த மன்னர்கள் இந்த ஒரு காலத்து என்ன இருந்தான்னா, நாடு பிடிக்கணுங்கிற ஆசையில மக்கள் நாடெல்லாம் போராடி ஜெயிச்சுட்டு வருவான். அப்போ அது அதர்மம். அப்பேற்பட்ட சத்திரியா தான் அழிக்கணும்னு சொல்லி கிளம்பினார் யார்? பரசுராமர்.
பரசுராம்.
எல்லா சத்திரியிலும் கிடையாது. அப்போ அந்த பரசுராமர் அந்த நியம நிஷ்டங்கள் அந்த சாஸ்திரோத்தத்துக்கு பேர்னா, இன்னைக்கு கேரளாவில் பார்த்தேன்னா அங்கே உள்ள பெண்களும் சரி ஆண்களும் சரி ரொம்ப ரொம்ப கிரமமாக எல்லாமே பண்ணுவாங்க. பூஜைகள் எல்லாமே ரொம்ப இன்னைக்கு பர்ஃபெக்ஷன் சொன்னாலே பக்தியில் தமிழ்நாட்டை விட கேரளா ரொம்ப ஜாஸ்தி. நான் தமிழ்நாட்டை குறை சொல்ல, அவளுடைய நியம நிஷ்டங்கள்லாம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். இன்னைக்கு கோவில்கள்லாம் போனேன்னா, இப்போ நம்மெல்லாம் இங்கே ஒரு கோயில் போனால் எல்லாரும் போனோன்னே ஒரு ஆர்த்தி காமிச்சிருவான்.
ஆமா,
அங்கெல்லாம் காமிக்க மாட்டான். புரியுது உங்களுக்கு? அவள் அந்த டயத்தில் மட்டும்தான் ஆர்த்தி காட்டுவான். அங்கே எல்லாமே நியமங்கள்லாம் கரெக்டாக இருக்கும். அந்த ஆகம நியமங்கள்லாம் சரி. அதனால் தாந்திரிக முறை எப்படி பண்ணுவான். அதனால் அந்த கேரளா பெண்கள் வந்து அந்த காலத்து சாஸ்திரங்களை நிறைய தெரிஞ்சு வச்சுட்டு இருந்தா. அந்த ஆருத்ராவுடைய பெருமை அவளுக்கு தெரிஞ்சது. அதனால் இது ராகுடைய நட்சத்திரம். திருவாதிரை, சுவாதி, சதயம் 3 ராகு. அப்போ இந்த ராகு தான் பெண்களுக்கு பெரும்பாலும் மாங்கல்யத்துக்கு என்ன ஆமாம் பாதிக்கப்படக்கூடிய கிரகம்.
தோஷமாக சொல்லப்படக்கூடிய ஒரு கிரகம்.
அதனால பெரும்பாலும் இந்த ஆருத்ரா நட்சத்திரம் வந்து மிதுன ராசியில் வரும். பெரும்பாலுமே மிதுன ராசி மிதுன லக்னக்காரர்களுக்கு வாழ்க்கை வந்து கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருக்கும். பொதுவான ஒரு ப்ரெடிக்ஷன் இது. இது வந்து ஒரு 80 70% வந்து இப்படி இருக்கும்.
மேட்ச்.
மிதுன லக்னம் மிதுன ராசிக்காரர்களுக்கு லைஃப் வந்து ஒரு சேலஞ்சாக இருக்கும், மேரிட் லைஃப். புரியுது உங்களுக்கு? அதனால இந்த ராகுவுடைய அமைப்பில் அந்த பாதிப்பு இருக்கிறவங்கெல்லாம் என்ன பண்ணுவான்னா, இந்த திருவாதிரைக்கு இந்த விரதம் இருப்பாள். இதுக்கு தான் ஒரு கதை. அது ஒரு கதை, ஏற்கனவே ஒரு கதை சொன்னேன். அந்த வந்து சுமங்க ஒரு பெண் வந்து தன்னுடைய கணவனை வந்து 4 நாளில் சாந்தி முகூர்த்தத்துக்கு முன்னாடி 4 நாள் கழித்து கல்யாணம் ஆகுது, 4 நாள் கழித்து சாந்தி முகூர்த்தம், அதுக்கு முன்னாடி இறந்துடுறா.
ஆமா,
இறந்த உடனே sivan ோட parvathy யை போராடி அந்த மீட்கிறா. புரியுதா உங்களுக்கு? அதனால் கேரளாவில் உள்ள பெண்கள் இந்த விரதம் இருந்து இந்த திருவாதிரையை கொண்டாடுறாங்க.
அருமை. இது வந்து மாங்கல்ய தோஷத்துக்கு சரியான ஒரு டைம் பூஜை பண்றதுக்கு அப்படின்னு ஜோதிட ரீதியாகவும் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்.
ஸோ கல்யாணம் ஆக வேண்டிய பெண்கள், ஆன பெண்கள் இந்த பூஜை பண்றது இன்னும் விசேஷம்.
இந்த கல்யாணம் ஆகாத பெண்களுக்கு நல்ல கணவர் கிடைப்பார், திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும்.
கணவர் கிடைப்பார்.
கல்யாணம் ஆன பெண்களுக்கு நல்ல கணவர் மட்டும் கிடையாது, கிடைச்ச கணவர் ஆயுளோடு இருக்கணும், மாங்கல்ய பலத்தோடு இருக்கணும். அதுக்கும் இது நல்ல ஒரு அந்த ஆருத்ரா விஷயம். ஏன்னா அந்த சரீரம் தானே sivan, அதனால சரீரம் தானே ஆயுள் சொல்லக்கூடியது.
கண்டிப்பா.
ஆமாம்,
ஏன்னா ஒரு கேள்வி கேட்கறத விட அதற்கான பதில் சொல்றதுதான் கடினமான விஷயம். அதுவும் உதாரணங்களோட புராண கதைகள் எடுத்து உங்களுக்கே உரியதான அந்த ஒரு பாவத்துல ரொம்ப அழகா வந்து நேயர்களுக்கு பதிவு கொடுத்திருக்கீங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி.
நமஸ்காரம்.